வெக்கிங்களே யாராரே எம் பிள்ளை கிளை நினைச்சு கேள குடுத்து மாட்டீங்களா அவகாய் கரென்ன நேர்ல குடுப்பறதுக்குள்ள வந்துருக்கான் ஏபுள்ள கிளை ஏபுள்ள கிளை கிடுனே அப்ரே கரென்ன நேர் உன் புள்ளைய வந்து நார் நார் ஆச்சே எப்பெல்லாம் வர பாப்பங்களியே எப்பெல்லாம் வர பாப்ப நம்ம எப்பெல்லாம் தெத்து என்ன கூட என்ன அப்படா அம் பார்க்கப்படு தான் பார்க்கல யாரை கடல் அவர் வளர தேவையில்